Hi friends, welcome back to NS Construction. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிற வீடு வந்து ஒரு லோ பட்ஜெட் ஹவுஸ் தாங்க. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மதுரை குளமங்கலம் ரோட்டில் வாய்க்குளம்ன்ற ஏரியாவில் தாங்க இருக்குது. இந்த வீட்டோட ரேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா 28 lakhs negotiable தாங்க. லோ பட்ஜெட் ஹவுஸ் தான். ஸோ சீக்கிரமே சேல் ஆயிரும். இப்போ நம்ம அந்த வீட்டோட டீட்டெயில்ஸ் பார்க்கலாமா? Land area வந்து 1.75 Cent, Build up Aare வந்து 500 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இப்போ நம்ம போர்ட்டிகோ தான் பார்த்துட்டு இருந்தோம். போர்ட்டிகோட சைஸ் பார்த்தீங்கன்னா 6க்கு 11. இந்த சைட்லேருந்து மாடிக்கு போகிற ஸ்டெப்ஸ் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த டோர் பார்த்தீங்க அப்படின்னா மெயின் டோர் வந்து டீக் வுட்டில் பண்ணியிருக்காங்க. மிஷின் டிசைன் தான். இது வந்து ஒரு 1BHK house தாங்க. ஃபேஸிங் பார்த்தீங்க அப்படின்னா சவுத் ஃபேஸிங் தான் இது. இப்போ நம்ம வந்து ஹாலுக்கு வந்தாச்சு. ஹாலோட சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 11.5க்கு 13ன்ற சைஸில் வந்து கட்டியிருக்காங்க. ஸோ பெரிய ஹால் தான் நமக்கு. இந்த ஹாலில் ஒரு வால் மட்டும் பாருங்களேன், கலர்ஃபுல்லாக வந்து பண்ணியிருக்காங்க. 3 கலர்ஸ் வந்து ஒரு ட்ரை கலர் காம்பினேஷனில் பண்ணியிருக்காங்க. அது பார்க்க ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. tvunit எல்லாமே நம்மளுக்கு வந்து வந்துடும். இப்போ நம்ம வந்து கிச்சனுக்கு வந்தாச்சு. இந்த கிச்சனோட சைஸ் பார்த்திங்க அப்படின்னா 11க்கு 6ன்ற சைஸில் வந்து நம்மளுக்கு கட்டியிருக்காங்க. ஸோ இங்கேயுமே நம்மளுக்கு பார்த்திங்க அப்படின்னா நிறையா கபோர்ட்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதாங்க பெட்ரூம். நம்மளுக்கு கிச்சனுக்கு அப்படியே ஆப்போசிட் சைடில் வந்து நம்மளுக்கு வந்து பெட்ரூம் இருக்குது. இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 8க்கு 13ன்ற சைஸில் வந்து நம்மளுக்கு வந்து கட்டியிருக்காங்க. ஸோ இது ஒரு நார்மலான பெட்ரூம் தாங்க. ஸோ இங்கேயுமே நம்மளுக்கு வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிள் செட்டப் எல்லாமே நம்மளுக்கு வந்து வந்துடும். வார்ட்ரோப் எல்லாமே நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்கங்க. இந்த வீட்டுக்கு நம்ம டிடிசி அப்ரூவல், பிளான் அப்ரூவல் எல்லாமே நம்ம வாங்கிட்டோம். ஸோ ஃபுல்லாக வந்து ஃபினிஷ் ஆகி தான் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் ஒர்க் மட்டும் தான் பெண்டிங்கில் இருக்குது. மீதி எல்லாமே ஃபினிஷ் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இந்த சைடில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஓடிஎஸ் ஸ்பேஸ் விட்ருக்காங்க. ஸோ நம்ம இங்கே வந்து வாஷிங் மிஷின் தாராளமாக செட் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு டாய்லெட்டுமே இங்கே தான் நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து இந்தியன் டாய்லெட் தாங்க. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா லோ பட்ஜெட் ஹவுஸ் தான் நிறையா கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ உங்களுக்கான வீடு தாங்க இது. ஸோ சீக்கிரமாக சோல்ட் ஆயிரும். ஸோ மிஸ் பண்ணாமல் சீக்கிரமாக வந்து புக் பண்ணுங்கள். இந்த வீடியோ டீட்டெயில்ஸ் தெரியும்னா கீழே இருக்க நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வேறு இன்னொரு வீட்டோட வரேன் கைஸ். Bye bye.